வணக்கம் மக்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். இப்போ நான் கொஞ்ச நாளாக பலன் தரும் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு மக்கள்கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. என்னோட டோட்டலாக என்னோட சப்ஸ்கிரிப்ஷனும் அதிகமாயின்னு இருக்கு. ப்ளஸ் வாட்ச் ஹவர்ஸும் நல்லா போயின்னு இருக்கு. அதுக்கு முதல்ல எல்லாருக்கும் நன்றி. ஸோ இது முருகனோட அருள் இல்லாமல் இது சாத்தியம் சாத்தியப்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னதான் நம்ம பண்ணாலும் அவரோட அருள் இருந்தால் தான் நம்ம வந்து எது ஒன்றுமே நம்மளால் வந்து பிரகாசிக்க முடியும். ஆனால் நம்மளோட உழைப்பும் நம்மளுடைய ஆர்வத்தையும் நாம் வந்து முழு மனசோடையும் நல்லா வந்து என்ன சொல்றது, கடவுளே சரணாகதியாக அடைஞ்சு நம்ம ஒரு வேலையை வந்து ஆத்மார்த்தமாக செய்யும்போது அது நமக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்ன்றது எனக்கு இந்த பதிவிலே நல்லா தெரியுது. நானும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆஃபீஸ் முடிச்சுட்டு நைட் லேட் நைட்டு பத்தரை பதினொன்று பதினொன்றரை அப்படி தாங்க இந்த பதிவே போடுறேன். ஏன்னா எனக்கும் டைம் இல்லை. பட் அதே நேரத்தில் இதை நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நானும் இப்போ நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறேங்கிறனால சரி நம்ம நம்ம என்னெல்லாம் பதிகங்கள் டெய்லி இதெல்லாம் நான் பார்த்தீங்கன்னா டெய்லி படிப்பேன். காலையில் ஏஞ்சி இப்போ நாற்பத்தெட்டு நாள் கிடையாது, செவ்வாய்க்கிழமை கம்பல்சரி படிப்பேன். ஸோ நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனலில் எல்லா இதுவும் போட்டுட்ருக்கேன். இப்போ நான் போடுறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முருகனை வந்து முழு மனசோட சரணாகதி அடைஞ்சிடணும். எனக்கு உன்னை தவிர யாருமே இல்லை அப்படின்னு எதை பற்றியும் கண்டுக்காம நம்ம வந்து அவர்கிட்ட முழு மனசோட சரணாகதி அடைஞ்சிட்டோம்னா அவர் நம்மளை கரை தேற்றுவார். அதுக்கு அதுல எந்த ஐயமும் வேண்டாம். ஏன்னா நான் இதெல்லாம் படிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையில எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சது. இதை நான் தினந்தோறும் படிப்பேன். நான் இது வரைக்கும் நான் போட்ட பதிவுல எல்லாமே நான் படிச்சது தான். ஸோ அதுல முக்கியமான ஒரு சில பதிகங்களை சொல்றேன். உன்னை ஒழிய ஒருவரையும் நம்புகிறேன், பின்னை ஒருவரை யான் பின் சில்லேன், பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடியவனை திருத்தருளும் வேலப்பா செந்தில் வாழ்வே. அடுத்தது முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒருக்கை முகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைத்தொழுவேன் நான். இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாட பாட்டே வந்து உன்னை தவிர எனக்கு எதுவும் இல்லை. இது அடுத்து பாருங்க, அஞ்சு முகம் தோன்றின் ஆறு முகம் தோன்றும். நமக்கு ஒரு பயம் வந்து ஆறு முகம் தோன்றுமா? எப்ப? வெஞ்சமரில் அஞ்சல் எனவேல் தோன்றும், நெஞ்சில் ஒருகால் நினைக்கேன் இருகாலும் தோன்றும். யாருக்கு? முருகா என்று ஓதுவார் முன். இந்த மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா திருமுருகாற்றுப்படை நக்கீரர். அடுத்து வந்து அருணகிரிநாதர் அருள் செய்த கந்தர் அலங்காரம். இதை நான் ஒரு தனி பதிவாகவே போட்டிருந்தேன். எனக்கு ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது இந்த கந்தர் அலங்காரம் தாங்க. அதாவது இந்த கந்தர் அலங்காரம் படித்தா வாழ்க்கையில நமக்கே தெரியாம ஒரு முன்னேற்றம் வரும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன்.
ஆனால் அது எனக்கு நிரூபித்தது இந்த உண்மையாலுமே இந்த கந்தர் அலங்காரம் பதிவு தாங்க. ஏன்னா நான் கந்தர் அலங்காரம் பதிவு நைட்டு போட்டேங்க. காலையில் ஏஞ்சி பார்க்குறேன், எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. வெறும் நைட்டு நைட் நான் டுவெல் ஓ கிளாக் டுவெல் தேர்ட்டிக்கு தான் போட்டு முடித்தேன். காலையில் ஏஞ்சி பார்க்குறேன், எனக்கு இருபத்தஞ்சி சப்ஸ்கிரிப்ஷன் அந்த நைட் டயத்துலையும். அப்போது எவ்வளோ நம்ம அருணகிரிநாதர் எவ்வளோ இது பண்ணியிருப்பார் பாருங்க. சரி, அதில் முக்கியமான படிக்கிறேன். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்தக் கடம்பனை கார்மயில் வாகனை சாம் துணை போதும் மறவாதற்கு ஒரு தாழ்வில்லையே. சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல்பொழில் தேம்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் ஐயன் கையெழுத்தே. ஐயன்னா பிரம்மாங்க. பிரம்மா எழுதின தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சக்தி அந்த ஆஹ் பதிகத்துக்கு இருக்கு. நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடும் கூற்றன் செய்யும். கொடும் கூற்றுனா யமன். குமரேசர் இருத்தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. இந்த ப ஆறு பதிகங்களுமே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம முருகனை வந்து முழுவதுமா சரணாகதி அடையறதுக்குண்டான பதிகங்கள். இதை நீங்க படிங்க. இதுக்கப்புறம் முருகன் நமக்கு எப்படிங்க அருள் பண்ணாம போயிடுவார்? அவன் நம்மளையே சரணடைஞ்சிட்டான். அவனுக்கு நம்மளை தவிர வேற யாரும் இல்லைன்னு வந்துட்டான். இப்போ அவரோட வேலை, நம்ம வேலை இல்லை. இனிமே அவரோட வேலை நம்மளை பார்த்துக்கிறது. அதனால ஆனா முழு நம்பிக்கையும் கடவுள் நம்பிக்கையும் ஆத்மார்த்தமான அர்ப்பணிப்பும் தூய்மையான பக்தியும் தான் இதுக்கு மூலதனம். இதை நீங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. டெய்லி ஏஞ்சி படிங்க. உங்க குலதெய்வம் பேரை டெய்லி சொல்லுங்க. சொல்லி முடிச்சுட்டு உங்களோட இஷ்ட தெய்வம் பண்ணுங்க. நம்ம இல்லையா நம்ம கந்த கடவுள் முருகர் கடவுள் பண்ணுங்க. முருகர் பண்ணா அனைத்து அம்சங்களுமே அதுல இருக்கு. அனைத்து கடவுளின் சொரூபமுமே முருகன்கிட்ட தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நம்ம முருகனை கும்பிட்டாலே போதும், வேற எதுவுமே நமக்கு வேண்டாம். குலதெய்வம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வத்துக்கு அடுத்துதான் எல்லா கடவுளும். ஸோ காலையில ஏஞ்சி எப்படி நம்ம முருகான்னு சொல்றோமோ முதல்ல உங்க குலதெய்வம். நான் எப்பவுமே என்னோட குலதெய்வம் வந்து வஞ்சியம்மன். அதை நான் சொல்லி முடிச்சுட்டு தான் எல்லாமே பண்ணுவேன். நன்றி.